2025ஆம் வருஷம் முடிய போகுது. இப்ப எல்லாருடைய மனசுலயும் ஒரே கேள்விதான், 2026 எப்படி இருக்க போகுது? குறிப்பா உலக பொருளாதாரம் எந்த பக்கம் போக போகுதுன்னு ஒரு பெரிய குழப்பம் இருக்கு.
ஆமா.
ஏன்னா போன வருஷம் ஏப்ரல் மாசம் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் எடுத்த ஒரு முடிவு உலக வர்த்தகத்தோட வரைபடத்தையே மாத்தி வரைஞ்ச மாதிரி இருக்கு. இந்த ஒரு வருஷத்துல நாம பார்த்த மாற்றங்கள் சாதாரணமானது இல்ல. சில நாடுகள் ஆதாயம் அடைஞ்சிருக்கு, சில நாடுகள் சிரமப்படுது, புதுசா சில நாடுகள் முக்கியத்துவம் பெற்றிருக்கு.
உண்மைதான். இதுல ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, நிறைய பேர் கணிச்ச மாதிரி உலக பொருளாதாரம் மொத்தமா சரிஞ்சிடும்னு நினைச்சப்போ அது நடக்கல. அதுக்கு பதிலா அது தன்னைத்தானே புதுப்பிச்சுக்கிட்டு வேற ஒரு வடிவத்துல இயங்க ஆரம்பிச்சிருக்கு.
அதாவது அதோட குணாதிசயமே மாறிடுச்சுன்னு சொல்றீங்க.
ஆமா, வர்த்தக வழிகள் மாறியிருக்கு. விநியோகச் சங்கிலிகள், அதாவது ஒரு பொருள் உங்க கைக்கு வர்றதுக்கு முன்னாடி அது பயணம் செய்யற பாதை மொத்தமா மாற்றி அமைக்கப்படுது. இத நாம விரிவா பார்க்கலாம். சீனா எப்படி இத சமாளிச்சது, ஆப்பிரிக்கா எப்படி ஒரு புதிய ஆட்டக்காரரா உருவாகி இருக்கு, ஐரோப்பாவின் நிலைமை என்ன, இது எல்லாம் உங்க வாழ்க்கையை எப்படி பாதிக்கும்னு பார்க்கலாம்.
சரி, அப்போ முதல்ல அந்த புள்ளியிலேருந்தே ஆரம்பிக்கலாம். ட்ரம்ப் கொண்டு வந்த அந்த வரிகள், எல்லோரும் உலக பொருளாதாரம் நொறுங்கிடும்னு பயந்தாங்க. ஆனா அப்படி நடக்கல. என்னதான் ஆச்சு? அதோட உண்மையான தாக்கம் என்னவா இருந்துச்சு?
எதிர்பார்த்த அளவுக்கு பெரிய சரிவு இல்ல. ஏன்னா உலக வர்த்தகம் நின்னு போகல, அதோட திசை தான் மாறி இருக்கு. இதுக்கு முன்னாடி சீனாலேருந்து ஒரு பொருள் கிளம்பி நேரா அமெரிக்காவுக்கு வரும். இப்போ அந்த நேரடி பாதை மேல வரி விதிச்சதால அதே பொருள்
வேற ஒரு பாதை வழியா போகுது.
அதேதான், சீனாவிலிருந்து கிளம்பி மெக்சிகோ, வியட்நாம், தாய்வான், இந்தியா மாதிரி நாடுகளுக்கு போய் அங்க இருந்து அமெரிக்காக்குள்ள நுழையுது. இதனால உலக வர்த்தகத்தோட மொத்த வளர்ச்சி குறையல, பாதை மட்டும்தான் மாறியிருக்கு.
இத பொருளாதாரத்துல வர்த்தக திசை திருப்பல்னு சொல்லுவாங்க இல்லையா?
ஆமா.
ஒரு நிமிஷம், வர்த்தக திசை திருப்பல்னு சொல்றீங்க, அது கேட்கறது கொஞ்சம் சிக்கலா இருக்கு. சாதாரணமா சொன்னா அது என்ன? நமக்கெல்லாம் புரியுற மாதிரி ஒரு உதாரணம் சொல்ல முடியுமா?
நிச்சயமா. இது எப்படி நினைச்சுக்கோங்க, நீங்க தினமும் உங்க வீட்ல இருந்து சூப்பர் மார்க்கெட்டுக்கு போற நேரான சாலை மூடப்பட்டிருக்கு.
சரி.
அதுக்காக நீங்க மளிகை சாமான் வாங்குறது நிறுத்த மாட்டீங்க இல்லையா? அதுக்கு பதிலா கொஞ்சம் சுத்தி வளைச்சு வேற தெருக்கள் வழியா போய் சூப்பர் மார்க்கெட்டை அடைவீங்க.
ஆமா, வழிதான் மாறும்.
கடைசியில சூப்பர் மார்க்கெட்டுக்கு உங்க பணம் போயிடுச்சு, உங்களுக்கும் தேவையான பொருள் கிடைச்சிடுச்சு. ஆனா பாதை மட்டும் மாறி இருக்கு. உலக வர்த்தகத்திலயும் இப்ப இதுதான் நடந்துகிட்டு இருக்கு.
அப்போ பொருட்கள் இன்னமும் சீனால இருந்து அமெரிக்காவுக்கு போகுது, ஆனா அது மெக்சிகோ, வியட்நாம் வழியா ஒரு சுற்றுப்பாதை எடுத்துக்குது.
சரியா சொன்னீங்க.
ஆனா இதுல எனக்கு ஒரு விஷயம் புரியல. அமெரிக்கா மாதிரி ஒரு பெரிய கஸ்டமர் நேரடியா வாங்குறத நிறுத்துனா எப்படி சீனாவுக்கு லாபம் அதிகமா முடியும்? சீனா $1 ட்ரில்லியன் வர்த்தக உபரியை எட்டியிருக்குன்னு சொல்றீங்க. இது எப்படி சாத்தியமாச்சு?
இதுதான் சீனாவுடைய புத்திசாலித்தனமான ஆட்டம். அவங்க ரெண்டு விஷயங்களை ஒரே நேரத்துல செஞ்சாங்க. ஒண்ணு, நீங்க சொன்ன மாதிரி அந்த சுற்றுப்பாதைய அவங்களே உருவாக்குனாங்க. தென்கிழக்கு ஆசிய நாடுகள்ல, குறிப்பா வியட்நாம் மாதிரி நாடுகள்ல பெரிய அளவுல முதலீடு செஞ்சாங்க.
ஓஹோ.
உலகத்துக்கு ஏற்றுமதி பண்ண ஆரம்பிச்சாங்க. அதனால ஒரு பொருளோட லேபிள்ல மேட் இன் வியட்நாம்னு இருந்தாலும் அதுக்கு பின்னாடி இருக்கிற முதலீடு, தொழில்நுட்பம், நிர்வாகம் எல்லாமே சீனாவோட தான் இருக்கலாம்.
அடேங்கப்பா! அப்ப நாம வாங்குற ஒரு மேட் இன் வியட்நாம் பொருள் பின்னாடி இருக்கிற பணம், தொழில்நுட்பம் எல்லாமே சீனாவோட தான் இருக்கலாம். இது ஒரு உலகளாவிய சப்ளை செயின் ஷெல் கேம் மாதிரி இருக்கு. சுவாரஸ்யமா இருக்கு. சரி, அவங்க செஞ்ச ரெண்டாவது விஷயம் என்ன?
ரெண்டாவது விஷயம் இன்னும் முக்கியமானது. சீனா மற்ற நாடுகள்ல இருந்து பொருட்களை இறக்குமதி செய்யறத ரொம்பவே குறைச்சுக்கிட்டாங்க.
ஏன் அப்படி?
அவங்க உள்நாட்டுல ரியல் எஸ்டேட் துறை ஒரு பெரிய சரிவை சந்திச்சது. அந்த துறையில முதலீடு செய்யப்பட்ட கோடிக்கணக்கான பணம் முடங்கி போச்சு. இப்போ அந்த பணத்துக்கு ஒரு வழி வேணும். அதனால அந்த முதலீட எல்லாம் உயர் தொழில்நுட்ப உற்பத்தி பக்கம் திருப்புனாங்க. அதாவது எலக்ட்ரிக் கார்கள், Solar Panels, பேட்டரிகள்னு அதிக அளவுல உற்பத்தி செய்ய ஆரம்பிச்சாங்க.
அப்படி செஞ்சு அவங்க உள்நாட்டு பொருளாதார பிரச்சனைய குறைஞ்ச விலை பொருட்களா மாத்தி உலகத்துக்கு ஏற்றுமதி செய்யறாங்க.
ஆமா.
இது ஒரு முக்கியமான விஷயம். சீனா தன்னோட பிரச்சனைய உலகத்துக்கு ஏற்றுமதி செய்யுதுன்னு சொல்றீங்க. அது எப்படி வேலை செய்யுது? ஷாங்காயில கட்டி முடிக்காத ஒரு பில்டிங்குக்கும் ஜெர்மனில இருக்கிற ஒரு கார் கம்பெனியோட கவலைக்கும் என்ன சம்பந்தம்? இதை கொஞ்சம் விளக்க முடியுமா?
இத ஒரு பைப்லைன் மாதிரி நினைச்சுக்கோங்க. இதுக்கு முன்னாடி சீனாவோட பணம் ரியல் எஸ்டேட்டுங்கிற பைப்லைன் வழியா போயிட்டு இருந்துச்சு. இப்போ அந்த பைப்லைன் அடைப்பட்டு போனதால அவங்க அந்த பணத்தை உற்பத்திங்கிற இன்னொரு பைப்லைனுக்கு திருப்பி விட்டாங்க.
ஓகே.
இதனால அவங்களால நம்ப முடியாத அளவுக்கு குறைஞ்ச விலையில எலக்ட்ரிக் கார்களை உற்பத்தி செய்ய முடியுது. இப்போ அந்த கார்கள் உலக சந்தைய, குறிப்பா ஐரோப்பிய சந்தைய முழுசா ஆக்கிரமிக்குது.
இதனால அங்க இருக்கிற உள்ளூர் கார் கம்பெனிகளால அந்த விலைக்கு போட்டியிட முடியல.
முடியல. ஆக சீனாவோட உள்நாட்டு பிரச்சனை ஐரோப்பாவுக்கு ஒரு வர்த்தக பிரச்சனையா மாறுது. இதுதான் அவங்களோட அண்டை நாடுகளுக்கும் ஐரோப்பாவுக்கும் ஒரு விதமான பதற்றத்தை உருவாக்குது.
சரி, அப்போ அமெரிக்கா, சீனா இந்த ரெண்டு பெரிய சக்திகளும் அவங்க ஆட்டத்துல மும்முரமா இருக்கும்போது ஒரு வெற்றிடம் உருவாகுது. அந்த இடத்துக்குள்ள மத்த நாடுகள் வர்ற மாதிரி தெரியுது. குறிப்பா ஆப்பிரிக்கா இனிமே ஒரு பார்வையாளர் இல்ல, ஒரு ஆட்டக்காரரா மாறிட்டு வர்றதை பத்தி பேசலாமா? அதுவும் கனிம வளங்கள் விஷயத்துல இது எப்படி நடக்குது?
ஆப்பிரிக்கா நாடுகள் இந்த சூழலை ரொம்ப சரியா கையாண்டிருக்கு. உங்க ஸ்மார்ட் போன்ல இருந்து எலக்ட்ரிக் கார் வரைக்கும் தேவையான முக்கியமான கனிம வளங்கள், அதாவது கோபால்ட், லித்தியம், மாங்கனீஸ் மாதிரி பொருட்கள் அங்கதான் அதிகமா இருக்கு.
அதனால எல்லாருமே அவங்கள தேடி போறாங்க.
ஆமா, அமெரிக்கா, சீனா, ஐரோப்பா மூணு பேருமே ஆப்பிரிக்காவை அணுகுறாங்க. ஆனா இந்த முறை ஆப்பிரிக்கா தலைவர்கள் நீங்க யாராவது ஒருத்தர் பக்கம்தான் நாங்க இருப்போம்னு சொல்லாம எல்லார் கூடயும் வர்த்தக உறவை வச்சுக்கிறாங்க. அவங்க தங்களோட முக்கியத்துவத்தை உணர்ந்திருக்காங்க.
அதாவது நீங்க உங்க ஸ்மார்ட் போனை கையில எடுக்கும்போது அதுல இருக்கிற பேட்டரிக்கு தேவையான கோபால்ட் ஆப்பிரிக்காவில இருந்து தான் வந்திருக்கணும்.
இப்போ அந்த நாடுகள் வெறும் மூலப்பொருளை மட்டும் நீங்க எடுக்க முடியாதுன்னு சொல்றாங்க இல்லையா?
சரியா சொன்னீங்க. அதுதான் பெரிய மாற்றம். முன்ன மாதிரி நீங்க வந்து எங்க நிலத்தை தோண்டி மூலப்பொருட்களை மட்டும் அள்ளிட்டு போக கூடாதுன்னு சொல்றாங்க.
அதுக்கு பதிலா
அத மதிப்பு கூட்டப்பட்ட பொருளா மாத்துற தொழிற்சாலைகளையும் எங்க நாட்டிலேயே அமைக்கணும்னு இப்ப நிபந்தனை வைக்கிறாங்க. எங்களுக்கு வேலையும் வேணும், தொழில்நுட்பமும் வேணும், வளர்ச்சியில பங்கும் வேணும்னு தைரியமா பேக்குறாங்க.
இது ஒரு பெரிய அதிகார மாற்றத்தை காட்டுது.
ஆமா, இது வெறும் வர்த்தகம் இல்ல, இது ஒரு கௌரவ பிரச்சனை.
இந்த அதிகார மாற்றம் கேட்கறதுக்கு நல்லதா இருக்கு. ஆனா நிஜத்துல இத பார்க்கும்போது இதுக்கு பெரிய அரசியல் ஒற்றுமையும் ஸ்திரத்தன்மையும் தேவைப்படுமே. பல ஆப்பிரிக்க நாடுகள்ல உள்நாட்டு பிரச்சனைகள், ஊழல்னு நிறைய சவால்கள் இருக்கு. அவங்களால உண்மையிலே அமெரிக்கா, சீனா மாதிரி பெரிய நாடுகளுக்கு எதிரா ஒரு அணியா நிக்க முடியுமா? இல்ல இது வெறும் ஒரு கனவா?
உங்க கேள்வி ரொம்ப யதார்த்தமானது. நிச்சயமா சவால்கள் இருக்கு. ஆப்பிரிக்கா ஒரு கண்டம், ஒரே நாடு இல்ல. ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு பிரச்சனை. ஆனா இந்த கனிம வளங்கள் விஷயத்துல அவங்களுக்குள்ள ஒரு பொதுவான புரிதல் உருவாகிட்டு வருது. இது உடனே நடக்காது, ஆனா இந்த மாற்றத்துக்கான விதை ஊன்றப்பட்டு விட்டது.
இனிமே அவங்கள எளிதா ஏமாட்ட முடியாதுங்கிற செய்தியை அவங்க உரக்க சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா, இது ஒரு தொடக்கம்தான், ஆனா ரொம்ப முக்கியமான தொடக்கம்.
இப்போ ஐரோப்பா பக்கம் வருவோம். அவங்க நிலைமை இன்னும் சிக்கலா இருக்கு. ஒரு பக்கம் ட்ரம்ப் உங்க பாதுகாப்புக்கு நீங்களே அதிகமா செலவு பண்ணுங்கன்னு அழுத்தம் கொடுக்கறாரு. இன்னொரு பக்கம் அவங்க ஏற்கனவே கடன்ல இருக்காங்க.
ஆமாம்.
மக்கள் நலத்திட்டங்களையும் குறைக்க முடியாது.
இது ஆயுதங்களா அல்லது மக்கள் நலனாங்கிற ஒரு இக்கட்டான நிலைக்கு அவங்கள தள்ளி இருக்கு. ட்ரம்ப் கொடுத்த இந்த அழுத்தம் ஐரோப்பா தன்னோட பாதுகாப்புக்கு அமெரிக்காவை மட்டுமே சார்ந்திருக்காம சுயமா சிந்திக்க வேண்டிய கட்டாயத்தை ஏற்படுத்தியிருக்கு.
இது ஒரு வகையில நல்லதுதான்.
நல்லதுதான், ஆனா அதுக்கு தேவையான பணம் எங்கேருந்து வருங்கிறது தான் கேள்வி.
இது வெறும் கொள்கை ரீதியான பிரச்சனை இல்லையே. ஐரோப்பாவுக்குள்ளேயே இதுல பிளவுகள் இருக்குமே. போலந்து, பால்டிக் நாடுகள் மாதிரி ரஷ்யாக்கு பக்கத்துல இருக்கிறவங்க பாதுகாப்புக்கு முன்னுரிமை கொடுப்பாங்க.
ஆனா
ஆனா ஸ்பெயின், இத்தாலி மாதிரி நாடுகள் சமூக நலன் தான் முக்கியம்னு நினைப்பாங்க. நிச்சயமா அந்த பிளவு இருக்கு. இந்த உள்நாட்டு அரசியல் இழுபறிய அவங்க எப்படி சமாளிக்கிறாங்க?
இப்போதைக்கு உலக அளவுல எண்ணெய், விவசாய பொருட்களோட விலை குறைஞ்சிக்கிட்டு வர்றதால பணவீக்கம் கொஞ்சம் கட்டுப்பாட்டுல இருக்கு.
அதனால அவங்களால இன்னும் கொஞ்சம் கடன் வாங்கி நிலைமையை சமாளிக்க முடியுது.
ஆமா, ஆனா இது ஒரு தற்காலிகமான தீர்வு தான். நீண்ட காலத்துல அவங்க ஒரு கடின முடிவை எடுத்தே ஆகணும்.
இந்த எல்லா புவிசார் அரசியல் மாற்றங்களுக்கு நடுவுல ஒரு தொழில்நுட்ப சக்தி எல்லாவற்றையும் மாற்றி அமைக்கக்கூடியதா வளர்ந்துட்டு இருக்கு. செயற்கை நுண்ணறிவு, அதாவது AI, அது உலக பொருளாதாரத்துல என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்துது?
AI ஒரு பெரிய சக்தியா உருவாயிருக்கு. குறிப்பா அமெரிக்கால இது சம்பந்தமான முதலீடுகள் பெருமளவுல நடக்குது.
இது உற்பத்தியை பல மடங்கு அதிகரிக்கும்னு ஒரு பக்கம் சொல்லப்பட்டாலும்,
இன்னொரு பக்கம் லட்சக்கணக்கான வேலைவாய்ப்புகளை பறிச்சுடும்னு ஒரு அச்சமும் இருக்கு. ஆமா, நோபல் பரிசு பெற்ற அறிஞர்கள் சொல்ற மாதிரி இது முதல் தொழில் புரட்சி மாதிரி இருக்கலாம்.
நீண்ட காலத்துல இது பெரிய வளர்ச்சியை கொடுத்தாலும் ஆரம்பத்துல பல வருஷங்களுக்கு சாதாரண மக்களோட வாழ்க்கை இன்னும் மோசமா வாய்ப்பு இருக்கு.
நாம ஏஐ ஆல வேலைவாய்ப்பு பாதிப்புன்னு பேசும்போது எல்லா வேலைகளையும் பத்தி பேசுறோமா, இல்ல குறிப்பிட்ட துறைகளை மட்டுமா? ஒரு பிளம்பரோட வேலைக்கும் ஒரு டேட்டா அனலிஸ்டோட வேலைக்கும் ஒரே மாதிரியான ஆபத்து இருக்கா?
இதுதான் முக்கியமான கேள்வி. இதோட தாக்கம் எல்லோருக்கும் ஒரே மாதிரி இருக்காது. பொருளாதார நிபுணர்கள் இத செயற்கை நுண்ணறிவின் பல்முனை எல்லைன்னு சொல்றாங்க.
அதெல்லாம் பல்முனை எல்லை?
அதாவது பேட்டர்ன்களை கண்டுபிடிக்கிறது, மருத்துவ ஸ்கேன்களை ஆராயறது, கோட் எழுதுறது மாதிரி விஷயங்கள்ல ஏஐ ரொம்ப சிறப்பா செயல்படுது. ஆனா உடல் உழைப்பு தேவைப்படுற அல்லது மனிதர்களோட நேரடி தொடர்பு தேவைப்படுற வேலைகள்ல அது இன்னும் பின்தங்கி இருக்கு.
அப்போ உங்க வேலை பெரும்பாலும் கம்ப்யூட்டர் முன்னாடி உட்கார்ந்து தகவல்களை கையாள்றதா இருந்தா நிச்சயமா ஒரு அழுத்தம் இருக்கு. ஆனா உங்க வேலை இயற்பியல் உலகத்தோட சம்பந்தப்பட்டிருந்தா தற்போதைக்கு நீங்க பாதுகாப்பா இருக்கலாம்.
சரியா சொன்னீங்க.
சரி, நாம பார்த்த எல்லா விஷயங்களையும் ஒன்னு சேர்த்தா வர்த்தக வழிகள் மாறுது, ஆப்பிரிக்கா மேல வருது, ஐரோப்பா தடுமாறுது, ஏஐ உள்ள வருது. இதையெல்லாம் வச்சு 2027 கணிக்கும் போது நீங்க என்ன நினைக்கிறீங்க? இது மக்களுக்கு நல்ல செய்தியா இருக்குமா, இல்ல சவால்கள் நிறைந்ததா இருக்குமா?
உலக பொருளாதாரத்தோட ரெண்டு முக்கிய இன்ஜின்களான அமெரிக்காவும் சீனாவும் கொஞ்சம் மெதுவாகிறதுக்கான அறிகுறிகள் தெரியுது.
அப்படியா?
சீனாவோட சில்லறை விற்பனை சமீபத்துல சரிஞ்சிருக்கு. இது அவங்க உள்நாட்டுல மக்கள் வாங்கும் திறன் குறையறத காட்டுது. அதே மாதிரி அமெரிக்காவோட வேலைவாய்ப்பு சந்தையும் கொஞ்சம் பலவீனமா இருக்கு.
இதனால 2026ல உலக வர்த்தகத்தோட வளர்ச்சி குறைய வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்கு. 2025ஆம் வருஷம் பலரும் கணிச்சதை விட பொருளாதாரம் நல்லாவே இருந்துச்சு. ஆனா அடுத்த வருஷம் உலகெங்கிலும் உள்ள குடும்பங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கடினமானதாக இருக்க வாய்ப்புகள் அதிகம்.
அப்போ நாம பார்த்த வரைக்கும் இந்த உலக பொருளாதாரம் எதிர்பாராத அதிர்ச்சிகளை தாங்கக்கூடியதா இருந்தாலும் அதுக்குள்ள புதுவிதமான பதற்றங்களும் பிளவுகளும் உருவாகியிருக்கு.
ஆமா, வர்த்தக வழிகள் மாறிடுச்சு. ஆப்பிரிக்கா மாதிரி புதிய சக்திகள் உருவாகுது. தொழில்நுட்பம் வேலையோட தன்மையையே மாற்றி அமைக்குது. மொத்தத்துல நாம பழகிப்போன பழைய உலக பொருளாதாரம் இப்போ இல்ல. ஒரு புதிய அத்தியாயம் ஆரம்பிச்சிருக்கு.
ஆமா, நாம இப்போ ஒரு சிதறிய அதே சமயம் தன்னைத்தானே புதுப்பிச்சுக்கிற ஒரு காலகட்டத்துல இருக்கோம். ஒரு புயலுக்கு பிறகு காடு எப்படி தன்னைத்தானே சரி செய்து கொள்ளுமோ அது மாதிரி.
இதுதான் இனிமேல் இயல்பு நிலையா இருக்கலாம்.
இருக்கலாம். ஸ்திரத்தன்மைங்கிறது ஒரு கடந்த கால நினைவா மாறலாம். இந்த உரையாடலை முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்காக ஒரு சிந்தனை. பெரிய நாடுகள் எல்லாமே பாதுகாப்புக்காக தங்களுக்கு தேவையான பொருட்களை இனிமே வெளியிலிருந்து வாங்காம தங்களுக்குள்ளேயே உற்பத்தி செஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. இந்த எண்ணம் வலுப்பெற்றால் உலகம் ஒரு கிராமம்னு நாம பேசிட்டு இருந்த விஷயம் எல்லாம் என்ன ஆகும்? நாம ஒவ்வொருத்தரும் தனித்தனி பொருளாதார தீவுகளா மாறிடுவோமா? அப்படி ஒரு உலகத்துல வாழ்றது உங்களுக்கு எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்களேன்.